இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 1/5/2024 dear தான் பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு 1 மணியுடைய ட்ரா, நாளைக்கு வந்து 1 மணி ட்ரா நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதே பார்ப்போம். இதில் வந்து நாளைக்கு மே 1 அப்படிங்கிறதுனால dear இருக்கா இல்லையா அப்படிங்கிற டவுட்லேயே இருந்ததுனால தான் கொஞ்சம் லேட்டாக பதிவு பண்ணுறோம். பட் dear இருக்குது அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வீடியோவை பதிவு பண்ணுறோம். சரிங்களா? கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து சொன்ன மாதிரி நமக்கு 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் ஆல் போர்டில் செம்மையாக சிக்குச்சு. நம்ம சொல்லி தான் கொடுத்த 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிப்பாங்க, அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 8 மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஒரே மாதிரி வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி நம்ம இந்த 3 நம்பர் என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். 3 நம்பரை பொறுத்த வரைக்கும் 36 270. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 16 840. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து 93 821. சரிங்களா? இதுதான் வந்திருக்கு. நம்ம இதைத்தான் சொன்னோம், கண்டிப்பாக ஒரே மாதிரி நம்பர்கள் வரும். கொஞ்சம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ட்விஸ்ட்டு பார்த்திங்கன்னா எப்படி வந்திருக்குன்னா, அதாவது இதுலேருந்து ஒரு 8ஆம் நம்பர், அதாவது 8ஆம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப ரிட்டர்ன் கொடுத்தாங்க, அதுலேருந்து ஒரு 2ஆம் நம்பர் திரும்ப கொடுத்தாங்க. இது இல்லாமல் ஒரு நம்பர் எக்ஸ்ட்ராவாக 16 1ஆம் நம்பர் வச்சு நம்ம கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நமக்கு ஏன் இந்த 1ஆம் நம்பரை நிப்பாட்டுறாங்க அப்படின்னா, நாளைக்கு மறுபடியும் 1ஆம் தேதி இல்லையா, இப்போ 1ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு 1ல் நிப்பாட்டி 1ல் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம 1ஆம் நம்பரை நிப்பாட்டிக்காங்க இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் இந்த ட்ராவல் நமக்கு மேட்ச் ஆகுது. அது போக அஞ்சாவது மாதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்கும். நாளைக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டே நமக்கு டபுள்ஸ் கொஞ்சம் மேட்ச் ஆக மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் அதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா மாதத்துடைய ஃபஸ்ட்லேயே டபுள்ஸ் அடிப்பாங்க நிறையா டியரை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி நிறைய டைம் அடிப்பாங்க. அந்த மாதிரி அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய டைம் அடிச்சுக்கிறாங்க. மாதத்தில் ஃபஸ்ட்டு ட்ராவே டபுள்ஸ் அடிப்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய அடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்ம கணக்கு அது மாதிரி தான் காட்டுது. நானும் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் நம்ம பழைய ரிசல்ட்லாம் கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கும்போது ஏ போர்டில் சாரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வந்து ஃபஸ்ட்டு மாதத்துடைய ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு நமக்கு அந்த மாதிரி டபுள்ஸ் நிறைய அடிச்சிருக்கிறாங்க. பட் அடிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம ஒருக்க வெரிஃபை பண்ணிட்டு தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அந்த மாதிரி வாய்ப்புகளும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிக்கிட்டு தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. நம்ம கொடுக்குற நம்பரே நீங்கள் அப்படி வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது, உங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், அதை கணக்கு வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா போல் ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? டியரை பொறுத்த வரைக்கும் 1 மணி ட்ரா நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள், அதாவது 1/5/2024 dear தான் பார்க்க போகிறேன். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு வந்து ஒரு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? 4 நம்பர் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 8க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க, அதில் மாற்றமே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8க்கு 4ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்த்தோம், 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம். அதுக்கப்புறம் 8ஆம் நம்பர் கொடுத்தாங்க. நம்ம எடுத்து 2ஆம் நம்பர் எடுத்த இடத்துல 8ஆம் நம்பர் கொடுத்தோம். அப்படியே மாற்றி கொடுத்துருந்தோம். ஆனால் இருந்தாலும் 8ஆம் நம்பர் 2ஆம் நம்பரும் திரும்ப ரிட்டர்ன் அடிப்பாங்க. அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடினாங்க, வேறு எதுவும் ஆடலை. சரிங்களா? அதே மாதிரி இந்த ரிசல்ட்டை கொஞ்சம் வித்தியாசமான ரிசல்ட்டை பாரு. 270 840 821. ரொம்ப வித்தியாசமான நம்பர்கள் இல்லை. பட் ரெண்டு ட்ரா ஒரே சேம் வைக்கவாங்க அப்படின்னு பார்த்தா வைக்கல, வச்சுருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே ரெண்டு ஒரே செட்டு, இங்கே ரெண்டு ஒரே செட்டு, புரியுதுங்களா? நம்ம என்ன கொடுக்குறோன்னா 8800 அப்படி வச்சுட்டாங்க. வித்தியாசமான ஒரு நம்பரு வித்தியாசமான முறையில் ஆடிக்காங்க. இதுவுமே வந்து நமக்கு அப்படி தான் ஆடுவாங்க. ஒருவேளை அப்படி எதுவும் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அப்போ நாளைக்கு அதே கணக்கில் தான் நம்ம நாளைக்கு இன்னொரு நம்பரையும் கொண்டு வரோம். அது என்ன நம்பருங்கிறத கடைசியாக சொல்கிறேன், சரிங்களா? இதே மெத்தடாக ஃபாலோ பண்ணி தான் நம்ம இன்னொரு நம்பர் கொண்டு வரோம். அந்த நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது, சரிங்களா? இருந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். எதனால் அங்கே 9 நம்பர்னால் கண்டிப்பாக 9 நம்பர் பேஸில் 7 போர்டில் வந்து 4 அல்லது 9 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. என்னுடைய கணக்குலேயும் சரி, அதே மாதிரி நம்ம ஜென்ரேட் பண்ண கணக்குலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நம்ம வந்து ஏற்கனவே சிஸ்டத்தில் போட்டு அப்லோட் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதில் ஜென்ரேட் பண்ணும்போது நமக்கு அந்த மாதிரி தான் கிடைக்கிது. அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி யாருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, சரிங்களா? டியருக்கு. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு டியரில் வந்து மறுபடியும் ஒரு 9 நம்பர் மறுபடியும் வரணும் பி போர்டில் அப்படின்னு. அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா 991ன்னு வரலாம், இல்லை 993ன்னு வரலாம். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு தெரிஞ்சு. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது போக ப்ளஸ்ஸு இது வரலாம் அப்படிங்கிறது ஒரு இதுதான், ஒரு கருத்து தான். ஆனால் இது போக இன்னும் ஒரு சில நம்பர்கள் இருக்குது, அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த நம்பரை எதிர்பார்க்குறோம். அப்படி அந்த நம்பர் இந்த அதாவது ரெண்டு ஃபார்மேட்டு கொடுக்குறேங்க. எப்போயுமே நம்ம ரெண்டு ஃபார்மேட்டு கொடுப்பாங்க, ஒரே ஃபார்மேட் இல்லைங்க, ரெண்டு ஃபார்மேட்டு. இந்த ரெண்டு ஃபார்மேட்டில் ஒன்று இப்போ இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறதுல வந்து ரெண்டுமே வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா, ஒன்று சிங்கிள் சிங்கிளாக ஆடினாங்கன்னா ஆடிடுவாங்க, இல்லை அப்படின்னா டபுள் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் ரெண்டு 9 நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ரெண்டு 9 நம்பரை மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம், புரியுதுங்களா உங்களுக்கு? ஏ போர்டில் 4 நம்பரும் வரலாம், இல்லை பவர் எடுத்து 9 நம்பர் வரலாம், புரியுதுங்களா? அதே கணக்கு தான் நம்ம சி போர்டில் கொடுக்குறோம், சரிங்களா? சி போர்டில் பி போர்டில் கொடுக்குறோம். பி போர்டில் வந்து ஒரு 9 நம்பர் மட்டும் தான் கொடுப்பேன். இன்றைக்கி ரெண்டே நம்பர் தான் கொடுத்துருக்கேன், ரொம்ப அதிகமாக இல்லை, 4 2 நம்பர் தான் கொடுத்துருக்கேன், பார்த்தீங்களா? இதில் வந்து நமக்கு 4 வரணும், 9 நம்பர். அப்போ 9 நம்பர் இல்லை 4 நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வர வேண்டிய நம்பர் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதான், சரிங்களா? அந்த கணக்கை நம்ம எதிர்பார்த்தா நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 0க்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். எனக்கு 0 வந்து பி போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. பி போர்டு தான் எனக்கு ரொம்ப பர்சனலாகவே ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வர வேண்டிய நம்பர் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். நாளைக்கு 0வும் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. எதனால் அங்கே 0 வருது அப்படின்னா, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 8, 8ஆம் நம்பர் வருது, 8 1 அப்படின்னு வருது. அந்த கணக்கு வச்சோம்னா 2க்கு 0ன்னு வரலாம். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு 8க்கு 0 2க்கு 0 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது பி போர்டில். கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் இருக்கும்னு தோணுது. திரும்ப திரும்ப தான் நம்ம கணக்கில் வந்துக்கிட்டே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கணக்கு வருதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இல்லைங்க நீங்கள் கொடுக்குற நம்பர் அதிகமாக இருக்குங்க, எனக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சிம்பிளான மேட்டர் தான். 399ங்கிற ஜாயின் பட்டன் இருக்குது, ஜாயின் பண்ணலாம். இல்லை 799ங்கிற பட்டன் இருக்குது. இதுக்கு என்ன பெனிஃபிட், இதுக்கு என்ன பெனிஃபிட்னா, இதுக்கு நம்ம வீடியோ போட மாட்டோம், வெறும் போஸ்ட் மட்டும் போடுவோம், இதுக்கு வீடியோ போடுவோம், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக நம்ம 3 நம்பர் தான் கொடுப்போம், அதிகமாக கொடுக்க மாட்டோம். அதிகமான நம்பர் கொடுக்கவே மாட்டோம்.
மூணே நம்பர் தான் கொடுப்போம், அதுக்கு மேலே கொடுக்கவே மாட்டோம். ஃபஸ்ட்டு 3 நம்பர், ஏ போர்டு 1, பி போர்டு 1, C board 1, மூணே நம்பருக்குள்ளே வின்னிங் வந்துடும். லாஸ்ட்டுக்கு ஆல் போர்டெல்லாம் நீங்கள் வந்து ஆல் போர்டில் நீங்கள் ஒவ்வொரு ட்ராவலையும் போட்டால் கூட அழகாக வின்னிங் எடுத்துடலாம். அதுக்காக தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? ட்ரை பண்ணுங்க. யாருக்காவது இல்லை எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வேணுங்க அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம அதிலே வீடியோ போடும்போது சொல்லிடுவோம், இந்த ஏ போர்டு இதில் வரப்போகுது, பி போர்டில் இது வரப்போகுது. இப்போ நம்ம இவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம் இல்லையா, நம்ம ஏன் இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஜாயின் பண்ணவங்களுக்கு கொடுக்க மாட்டோம்? கண்டிப்பாக கொடுப்போம். ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நான் அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நிறைய எல்லா ட்ராவலையும் வின்னிங் எடுக்கணும்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அப்படி பண்ண முடியாது. நமக்குன்னு ஒரு 10 ட்ரானா ஒரு 10 ட்ரா, மாதத்தில் ஒரு 10 ட்ரா 20 ட்ரா அப்படி டக்கு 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 டக்குன்னு வரும். அதே மாதிரி ஒரு 40 ட்ராக்கு மேலே கண்டிப்பாக நமக்கு வின்னிங் வந்துடும், சரிங்களா? இப்போ ஒரு வாரத்தில் வந்து ஒரு 4 ட்ரா 5 ட்ரா அப்படி பக்கமாக ஒரு 10 ட்ரான்னு வைங்க. ஒரு வாரத்தில் 10 ட்ரா டக்கு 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 டக்குன்னு அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாகும். அடுத்த வாரத்தில் ஒரு 10 ட்ரா கட கட கடன்னு அடிக்கலாம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மி ஸ்லோவாகும். இந்த மாதிரி தான் ஆட முடியுமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரே அடியாக பீக் அடிக்க முடியாது, சரிங்களா? அப்படிலாம் அடிக்கவே முடியாது. இதில் வந்து நம்ம ஒரு சில நம்பர்கள் ஜென்ரேட் பண்ணும்போது கரெக்டாக அக்யூரேட்டாக ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். ஒரே ஒரு நம்பர் மிஸ் ஆகி 3 டிஜிட்டுக்கு ஒரு நம்பர் மிஸ் ஆகிரும். அப்படியே ஒரு சில நம்பர்கள் மாற்றி கொடுத்துரும். எப்படி கொடுக்குன்னு சொன்னீங்களா, இப்போ வந்து 3 டிஜிட்னு வச்சுங்க. இப்போ வந்து எனக்கு என்ன வந்திருக்குன்னா 821 வந்திருக்கு. அதை எப்படி மாற்றி தரும், 188ன்னு இப்படி கொடுத்துரும். இப்படி கொடுத்துச்சுனா தான் நமக்கு சிக்கலாக போயிடும். இது எக்ஸாக்டாக வந்திருக்காது, இப்படி மாறி வந்திருக்கும் 128. இந்த மாதிரி தான் நிறைய வின்னிங் நம்ம மிஸ் பண்ணியிருப்போம். 3 டிஜிட் இந்த மாதிரி நிறைய 1 2 கிடையாது, ஏகப்பட்ட 3 டிஜிட் இந்த மாதிரி நம்ம மிஸ் பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? அதே மாதிரி பி போர்டு, எனக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பர். 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. அதே மாதிரி 1ஆம் நம்பர். எதுக்குங்க 1ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், 0க்கு 0, 8க்கு 8, அதே மாதிரி 1க்கு 1 வைக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி திரும்ப வந்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க நம்பர் அப்படின்னா 9ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. 9 3ங்கிற நம்பர் ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 1ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 0 இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக நாளைக்கு 1ஆம் தேதி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், சரிங்களா? நாளைக்கு வந்து 5/1/5/2024 dear தான் பார்க்குறோம். அதில் தான் நமக்கு சூப்பராக ஒரு வின்னிங் வரும். நீங்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.